ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 31. எந்த மாதிரி பொருட்கள் விற்பனை ஆகுது, கஸ்டமர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று எல்லாம் கவனித்தாள். அவளுக்கு இது புது ஃபீல்டு தான். இதுவரை தொழில் பற்றி எல்லாம் அவளுக்கு ஆனா அவனா கூட தெரியாது. ஆனால் மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. 3 தலைமுறையாக தொழில் செய்யும் குடும்பத்தில் பிறந்தவள். இரத்தத்தில் அந்த வீரியம் இருக்கத்தானே செய்யும். கடைக்கு பெரும்பாலும் குடும்பமாகத்தான் வந்தார்கள். பெண்கள் 5-6 பேர் கூட்டமாக சேர்ந்து வந்தார்கள். பெண்கள் அதிகம் வரும் இந்த இடத்தில் பெண்களுக்கு தேவையானவற்றை விற்பனை செய்தால் இன்னும் வியாபாரம் சூடுபிடிக்கும் என்று அவளுக்கு தோன்றியது. அப்படி 4 தளங்களும் ஏறி இறங்கி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டாள். மதியம் 3 மணி ஆகிவிட்டது. அவளுக்கு பசியில் உயிர் போனது. எப்போதுமே அவளுக்கு பசி தாங்காது. பசி என்ற உணர்வை அவள் உணர்ந்ததே ரொம்ப ரொம்ப குறைவு. ஏனென்றால் தோழிகள் வெளியே எங்கே சென்றாலும் நொறுக்கு தீனி, கூல்ட்ரிங்க்ஸ் குடித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் சாப்பிடலை என்றாலும் பசி தெரியாது. அவள் இங்கே வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டதுதான். பிறகு வீராவின் ஆஃபீஸ் அறையில் அவன் வைத்திருந்த தண்ணீரை மட்டும்தான் குடித்தாள். வீரா என்னதான் வீட்டில் இல்லை என்றாலும் தன் வீட்டில் ஒரு விருந்து கொடுக்கும் போது அந்த வீட்டிற்கு உரியவனான அவன் போகாமல் இருப்பது உறவுக்காரர்களை அவமதிப்பது போல் ஆகிவிடும். எனவேதான் 11 மணி அளவில் தோட்ட வீட்டிற்கு போனவன் உறவுக்கார ஆண்களுக்கு மது விருந்தை தானே முன்னின்று கவனித்தான். அவர்கள் குடிக்கும்போது இவன் சும்மா இருந்தால் நல்லா இருக்காது. எனவே கொஞ்சமாக கிளாஸில் வைத்து அவ்வப்போது ஒரு மிடறு குடித்து கொண்டும் கறியை தின்று கொண்டும் வந்தவர்களுடன் பேசிக்கொண்டு இருந்தான். மதியம் 2 மணிக்கு மேல் எல்லாம் முடிந்தது. அனைவரையும் அனுப்பிவிட்டு, மச்சான் இந்த மீதி கறியை கொண்டு போய் சூடு பண்ணி வைக்க சொல்லு. இப்போ வர முடியாத வேலை வெட்டிக்கு போன ஆட்க ராத்திரி இங்கே வருவாங்க. எல்லாத்தையும் பத்திரமா ஏறக்கட்டு என்று செய்ய சொல்லிவிட்டு அவன் கடைக்கு திரும்ப 3 மணி ஆகிவிட்டது. அப்போது கீழ்த்தளத்தில் இருந்த மைத்திலி அவனை கண்டதும் ஓடி வந்து, மாமா பசிக்குது என்றாள். அதை கேட்டவனுக்கு சங்கடமாக போய்விட்டது. இவளை மறந்து போனேனே என்றவன் மேனேஜரை கூப்பிட்டு, சாப்பாடு வாங்கி கொடுக்கலையா? இதெல்லாம் நான் சொல்லித்தான் செய்வீங்களா என்று சத்தம் போட்டான். ஐயோ மாமா, அவங்க மேலே என்ன தப்பு? என் கையில் காசு இல்லை, இருந்திருந்தா நானே வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்ருப்பேன் என்றாள். அவள் சிறு பெண்ணாய் காசு இல்லை என்று கைவிரித்து காட்டியது அவன் நெஞ்சில் சுருக்கென்று குத்தின மாதிரி இருந்தது. இதை மட்டும் இவ அம்மா கேட்டிருந்தா அன்னைக்கு மாதிரி சண்டைக்கு வந்திருக்கும். கோடி கோடியா பணத்தை வைத்துக்கொண்டு சுற்றிய பெண் காசில்லை என்று சாதாரணமாக சொல்கிறாள். அவன் சாப்பாடு வாங்கி வர சொல்லி ஊழியர்கள் சாப்பிடும் டேபிளின் ஒரு பக்கம் அமர வைத்து சாப்பிட சொன்னான். அவள் வேகமாக சாப்பிட அந்த கடை சாப்பாடு காரமாக இருக்க அவளுக்கு புரை ஏறி அவள் இரும, என்னடி அவசரம் என்றவன் தண்ணியை கொடுக்க வாங்கி குடித்தவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவனுக்கு பாவமாக போய்விட்டது. என்ன பண்ணுதுடி என்று வாஞ்சையாக முதல் முறை கேட்டான். மூக்கெல்லாம் எரியுது மாமா என்றாள். அவள் அமர்ந்திருக்க நின்று இருந்தவன் அவனுடைய வேட்டியின் ஒரு நுனியை தூக்கி அவள் கண்கள் முகம் எல்லாம் துடைத்து விட்டவன், மெதுவாக சாப்பிடு, காரமாக இருந்தால் வேண்டாம், வேற ஏதாவது வாங்கி தரவா என்றான். ஒரு 10 வயது பெண் குழந்தையிடம் பேசும் பாவனையில். உண்மையில் அவன் மனம் அவளை அக்கா மகளாக சிறு பெண்ணாகத்தானே நினைக்கிறது. அதை தாண்டி அவள் தன் மனைவி என்ற எண்ணமெல்லாம் அவனுக்கு இப்போ இல்லையே. ஏன் அவளுக்கும் இல்லை. ஆனால் அவன் செய்கையில் இருந்த உரிமையை அவன் உணரலை என்றாலும் அதே டேபிளின் மறுமுனையில் இருந்து சாப்பிட்டு கொண்டிருந்த 4 பெண்களுக்கும் புரிந்தது. ஸ்ரீ அக்கா மகள், கட்டிக்க போறவள் என்றாலும் தொட்டு பேசினதெல்லாம் இல்லை. ஆனால் இவளை சார் ரொம்ப உரிமையாக தொட்டு பேசுகிறாரு, வேட்டியில் தொடச்சி விடுறாரு. ஒரு பெண்ணின் சேலை முந்தானை எப்படி அவள் புருஷனுக்கு மட்டுமே சொந்தமோ அப்படித்தான் ஆண்ணின் வேட்டியும். அதுவும் இந்த ஊர் டவுன் தான் என்றாலும் சுற்றி உள்ள 30-40 ஊர்கள் கிராமங்களுக்கும் பொதுவாக இருப்பது. இங்கே தொழில் செய்பவர்களும் சரி, வேலை செய்பவர்களும் சரி, சுத்துப்பட்டு ஆட்களாகத்தான் இருப்பார்கள். எனவேதான் அந்த பெண்கள் அதிர்ந்து போய் பார்த்தார்கள். அதிர்ந்து போய் பார்த்தார்கள் என்றால் அவர்களை இன்னும் அதிர வைத்தான் வீரா. தன்னை அறியாமல் மைதிலி சாப்பிட்ட சாப்பாட்டை எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டவன், கொஞ்சம் காரம்தான், நீ இப்படி சாப்பிட மாட்டியா? சரி விடு, இதோ தயிர் இருக்கு பாரு, இதை சாப்பிடு என்றவன் அவள் குழம்பு ஊற்றிய சாதத்தை ஒதுக்கிவிட்டு தயிர் ஊற்றி பிசைந்து ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டவன், புளிக்கலை, நல்லா தான் இருக்கு, சாப்பிடு என்றான். அவர்கள் இருவரின் செய்கையில் கணவன் மனைவிக்கான அந்யோன்யம் இல்லை, ஆனால் உரிமையும் பாசமும் இருந்தது. என்னடி இது, ஸ்ரீ மேடத்தை சார் ஓரக்கண்ணால் பார்த்து சைட்டடிக்கிறத பார்த்துருக்குறோம். தேவிக்கிட்ட பாசமாக இருப்பார். இது ரெண்டுமே இல்லையே, புதுசாக இருக்கே. ஆனால் மாமான்னு தான் கூப்பிடுது இந்த பொண்ணு. காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி வேற இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே என்று ஆனால் என்னமோ இருக்கு இவங்களுக்குள்ள என்றார்கள் தங்களுக்குள். அவள் சாப்பிட்ட பின், எனக்கு வேலை இருக்கு, நான் வெளியில் போகிறேன், நீ இரு, இப்போ உன்னை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போய் திரும்பி வர நேரம் ஆகிடும் என்றவன் அவசரமாக கிளம்பி விட்டான். மைதிலி திரும்பவும் ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டு வந்தாள். பெண்கள் 7 மணிக்கு மேல் போய் விடுவார்கள். ஆண்கள் 9 மணி வரை இருப்பார்கள். அதனால் காலையில் 10 மணிக்குத்தான் ஆண்கள் வருவார்கள். பெண்கள் 9 மணிக்கு வரணும். ஆஃபீஸில் வேலை செய்பவர்கள் 8 மணிக்கு வீரா வந்ததும் கணக்கு முடித்து கொடுத்துவிட்டு கிளம்பி விடுவார்கள். வீரா கடையை சுற்றி ஒரு பார்வை பார்த்துவிட்டு 9 மணிக்கு பூட்டச் சொன்னான். எப்போதும் வீராவிடம் ஒரு செட் சாவியும் மேனேஜரிடம் ஒரு செட் சாவியும் இருக்கும். இரவு இருவரும் வீட்டிற்கு திரும்பும்போது சுற்றிலும் இருந்த இருட்டில் அவளுக்கு பயம் வந்தது. மாமனை நெருங்கி அமர்ந்து அவன் முதுகில் முகம் புதைத்து கொண்டு அவன் இடுப்பை சுற்றி கைகளை போட்டு அவன் சட்டையை இறுக பற்றி கொண்டாள். அதுவரை மதியம் வீட்டில் நடந்தவற்றை பங்காளியும் பெண்களின் பக்கம் நடந்ததை அவன் மனைவியும் விதார்த்து ஸ்ரீ இருவரும் வந்தது முதல் போகும் வரை அவர்கள் பேசினது நடந்து கொண்டது எல்லாம் வீடியோவாக வந்தது. அதைத்தான் பார்த்து கொண்டு இருந்தான். அதில் விதார்த்து தேர்தலுக்காக அடக்கி வாசிப்பது புரிந்தது. ஆனால் ஸ்ரீபிரியாவை தான் அதிகம் பார்த்தான். விதார்த்து பற்றி தெரிந்த உண்மைகளால் ஸ்ரீ பெரிதாக அலட்டி கொண்டதாக தெரியவில்லை. அதே சமயம் உறவினர்களிடம் தான் அமைச்சர் வீட்டு மருமகள், தான் பணக்காரி என்ற அலட்டல் பேச்சும் இருந்தது. இப்போது ஸ்ரீ இங்கே வந்தது கூட புருஷன் தேர்தலில் ஜெயிக்கணும், அவனுக்கு ஜால்ரா அடிக்கத்தான் வந்திருக்கிறாள் என்றும் புரிந்து கொண்டான். அவளுடைய இந்த நடவடிக்கை அவனுக்கு பெரும் ஆறுதலை கொடுத்தது. ஸ்ரீ மனம் நொந்து கலங்கி சோகமாக நின்று இருந்தால் தன்னால் அவள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று அவன் குற்ற உணர்வில் நொந்து போயிருப்பான். ஆனால் ஸ்ரீ தைரியமாக விதார்த்திடம் இருக்கும் குணக்கேட்டை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவனிடம் இருக்கும் பணத்தை பெரிதாக மதித்து நடந்ததால் சரி ஜாடிக்கேத்த மூடி என்று நிம்மதியாகி விட்டான். இப்படி மதியம் நடந்ததை பற்றி நினைத்து கொண்டு வந்தபோதுதான் மைதிலி அவன் முதுகில் அப்பிக்கொண்டு அவனை கட்டிக்கொள்ள முதலில் என்னமோ ஏதோ என்று தான் நினைத்து வண்டியை ஓரம் கட்டினான். ஆனால் அவள் அவனை இறுக்கி கட்டிக்கொண்டே, மாமா பயமா இருக்கு, சுத்தியும் ஒரே இருட்டு, மரமெல்லாம் பார்க்கும்போது பூதம் மாதிரி இருக்கு என்று அவள் அவன் முதுகில் முகத்தை புரட்டி கொண்டே சொல்ல அவள் இதழ்கள் மூடி திறப்பது அவனுக்கு முத்தமிடுவது போல் குறுகுறுவென்று இருந்தது. அதைவிட அவள் மாங்கனிகள் இரண்டும் அவன் முதுகில் உருள உருள்வது அவனுக்கு அவஸ்தையாக இருந்தது. பருவ வயது பெண்ணின் முதல் தொடுகை இது. இதுவரை அவனை எந்த பெண்ணும் இப்படி அணைத்தது இல்லை. அவனோடு வண்டியில் ஸ்ரீயோ தேவியோ இருவரும் சில சமயம் வந்திருக்கிறார்கள். இடைவெளி விட்டுத்தான் அமர்வார்கள். அவனும் அப்படித்தான். இன்று இரவு பொழுது அவன் இவள் நெருக்கத்தை முதலில் உணரலை. அவன் வேறு யோசனையில் இருந்ததால் உணர்ந்த போது மொத்தமாக அவள் அவன் மேல் படர்ந்து இருந்தாள். பயத்தில்தான் என்று புரிந்தாலும் அதற்கு மேல் அவளை அப்படி வைத்து கொண்டு ஓட்ட அவனால் முடியாது. அதே சமயம் பயத்தில் இருப்பவளை எப்படி சமாளிப்பது என்றும் அவனுக்கு புரியலை. மைதிலி, எதுக்கு பயப்படுற? நான் தான் உன் முன்னாடி இருக்கேனே, கொஞ்சம் நகர்ந்து உட்காரு. என்னால் நீ இப்படி உட்கார்ந்தா ஓட்ட முடியாது. ஏன், அதெல்லாம் ஓட்டலாம் என்று அவள் முகத்தை எடுக்காமல் கண்களை கூட திறக்காமல் பேச அவன் தவித்து போனான். முதல் முறை பெண்ணின் தொடுகை, ஆலிங்கனம். அவன் மனைவியாகவும் போய்விட்டதால் அவனுக்குள் ஏதோ ஒரு போராட்டம். அவளை விட்டு அவன் நகர்ந்து கீழே இறங்கு என்றான். ஆத்தி, நான் மாட்டேன் என்றாள். இறங்குடி, மனுஷன் அவஸ்தை புரியாம என்று அவன் அதட்ட அவளுக்கு அழுகை பொங்கியது. பயத்தில் அவள் அழுது கொண்டே கண்களை திறக்காமல் இருக்க, நல்ல வேளை ஊர்க்காரர்கள் 2 பேர் வண்டியின் பின்னாடி வந்தவர்கள் யாரோ இருட்டில் நிற்பதை பார்த்து, யாருப்பா அது, என்னாச்சு என்று கேட்க, வண்டி வெளிச்சத்தில் வீராவை பார்த்து, அட நம்ம வீராவா, என்ன பொண்டாட்டியோட இங்கே நிற்கிற என்று கேட்க, உங்கள் மகளுக்கு இருட்டில் பயமாக இருக்கான், மரம் செடி கொடி எல்லாம் பார்த்தா பயமாக இருக்கான் என்று அவன் சொல்ல, அட கிறுக்கு பயவுள்ள, இதுக்கா இப்படி அழுகுற? உன் புருஷன் பேய் காத்துல அடமலையில் கரும்பு காட்டுக்குள்ளே ஒத்தையில் நிற்கிறவன், நீ இப்படி பயந்தா அவன் கேலிதானே செய்யுவேன். டே மாப்பிள்ள, என் மக பூ மாதிரிடா, நீ புயலு, பாவம் தெரியாமல் உங்கிட்ட கொடுத்துட்டோம், என் மக கிட்ட நீ தென்றலா இருடா, எங்கள் புள்ளையும் இதெல்லாம் பழகிடுமுல்ல. நீ வண்டியில் உட்காரு ஆத்தா, நான் பின்னாடி வாரேன் பெரியப்பா, லைட்டு வெளிச்சத்தில் பயப்படக்கூடாது என்றவர், கிளம்பு மாப்பிள்ள என்றார். வண்டியில் ஏறிய வீரா, தள்ளி உட்காருடி, அதுதான் பின்னாடி ஆட்கள் வர்றாங்கல்ல என்றவன் வண்டியை ஓட்டினான். ஊருக்குள் வந்த பிறகு வரேன் மாமா என்று விடைபெற்றான். வீரா வீட்டு திண்ணையில் இருந்த தமிழ், என்னடா தம்பி யாரது என்று கேட்க, நம்ம மருது மாமா என்றான். ஏண்டா சீக்கிரம் வரக்கூடாதா? இன்னைக்கு பகல் பூரா ஆஞ்சு ஓஞ்சு போய் கிடக்கா உன் அக்கா, அவசத்தை படுக்க வேண்டாமா என்று செந்தாமரை கேட்க, நீ போய் படுக்கா, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் என்றான். அப்படி வகதொகையாக பொண்டாட்டி வந்திருந்தா ஒன்றை பிடிக்க முடியாதுடா, என்ன தெரியும் அவளுக்கு, போட்டா திம்பா என்றார் செந்தாமரை.